அடுத்ததாக அதே சகோதரர் கேட்குறாரு, நிசான்கிறவர் இலங்கையிலேருந்து கேட்குறாரு, ஒருவர் இரவில் வித்திரை மாத்திரம், அதாவது 7 5 3 1 என்று தொழலாமா? இரவுல இஷா தொழுதுறோம், இஷாவுக்கு பிறகு அந்த இரவு தொழுகைன்னு ஒன்று இருக்குல்ல, ரசூல்லா தொழுவாங்க, அதுக்கப்புறம் வித்திரு தொழுவாங்க. அப்படி இல்லாமல் இந்த இரவு தொழுகை தொழுவாமல் வித்திரை மட்டும் ஒருத்தர் இஷாவுக்கு பிறகு வித்திரை மட்டும் தொழுகிறார், அப்படி தொழுகிறது கூடுமா கேட்குறாங்க. அதுவும் உள்ளது தான், கூடும். ஏன்னு கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த இரவு தொழுகை வந்து கடமையாக்கப்பட்டிருக்கு, கட்டாயம் அவங்க தொழுதுருவாங்க. அவங்களே அவங்களுடைய குடும்பத்தில் உள்ள யாரையும் இரவு தொழுகை எழுப்ப மாட்டாங்க. என்ன செய்ய மாட்டாங்க? இரவு தொழுகை அவங்க தொழுவாங்க, அவங்களுக்கு தான் கடமை, இந்த கூடுதல் கடமை அவங்களுக்கு. நமக்கு 5 வேளை தொழுகை மாதிரி அவங்களுக்கு இரவு தொழுகையும் சேர்த்து கடமையாயிருது. அதை விடாமல் அவங்க தொழுவாங்க. தொழுதுட்டு மனைவிமார்களை தொழ சொல்லுவாங்கன்னா தொழ சொல்ல மாட்டாங்க, அவங்களோட தூங்கிட்டு இருப்பாங்க. அது எப்படி வருது ஹதீஸில்? புகாரில் 997 ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருப்பார்கள். வான ராக்கிதத்துன் மூத்தலத்துன், நான் குறுக்கு வசமாக படுத்து உறங்கி கொண்டிருப்பேன், தொழுதுகிட்டே இருப்பாங்க. ஃபைதா அராத யூத்திர, வித்திருத்தொழ அவர் நினைக்கும் பொழுது ஐக்கல்லனி என்னை எழுப்புவார்கள். ஃபவுத்தடுத்து நான் வித்திரு தொழுவேன். அப்போ வித்திரு என்பது கட்டாயப்படுத்தப்படவில்லை. இரவு தொழுகை என்பது இரவு தொழுகை நேரத்திலெல்லாம் மனைவி தூங்குறாங்க, தூங்கிவிட்டு ரசூலுல்லாஹ் வித்திரு தொழுவாங்கல்ல, அந்த 8லாம் முடிச்சுட்டு அல்லது 12 முடிச்சுட்டு ஒரு 3 ரக்காத்து வித்திரு தொழுவாங்கல்ல, அல்ல ஒரு ரக்காத்து வித்திரு தொழுவாங்கல்ல, அந்த வித்திரு தொழும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எழுப்பி எந்திரி வித்திரு தொழுவோம் என்று மனைவி எழுப்பி விடுவார்கள். அப்போ அவங்க மனைவி அவங்க முக்கியத்துவம் கொடுத்தது வந்து தனக்கு கொடுத்துக்கிட்டாங்க. இது எல்லாரும் இதை கம்பல்சரியாக செய்யணும், வித்திரே கிடையாது, தனியாக கிடையாது என்று இருக்குமேயானால் மனைவியை வந்து இரவு தொழுகை தூங்க விட்டுட்டு வித்திருக்கு மட்டும் எழுப்பியிருப்பாங்களா? அதனால் இரவு தொழுகை தொழுவாமையே வித்திரையை தொழுதாலே போதும். இரவு தொழுகை சேர்த்து தொழுதால் அந்த இரவு தொழுகை கிடைக்கிற கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கும். கட்டாயம் கிடையாது. ரசூலுல்லாவுக்கு கட்டாயம், நமக்கெல்லாம் என்ன இல்லை, இரவு இஷாவுக்கு பிறகு இரவு தொழுகை தொழுதல் என்பது கம்பல்சரி கிடையாது. எந்த ஒரு இபாதத்தையும் நம்ம செஞ்சால் அதிக நன்மையை நாடி செய்யலாம். அதில் எனக்கு வேலை வெட்டிக்கெல்லாம் போகிற ஆளாக இருக்கிறேன், ஏற்றக்காது அதெல்லாம் தொழுது போக முடியாது, இஷா வித்தரோட நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் அதுக்கு எந்த ஒரு கொஸ்டினும் வராது. அவங்க மனைவிமார்கள் அப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க என்பதை இந்த புகாரில் 997 ஹதீஸில் பார்த்துடுறோம். அதே மாதிரி வந்து அந்த இரவு தொழுகை இருக்குல்ல, இரவு வித்திர அல்லாத இரவு தொழுகை, அந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்தில் மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தை வலியுறுத்தியிருக்கிறாங்க. 365 நாளில் வலியுறுத்தினது கிடையாது. அவங்க மட்டும்தான் தொழுவாங்க, குடும்பத்தாரை எழுப்பி தொழ சொல்ல மாட்டாங்க. அந்த வித்திரை தொழுகும் போது தான் எழுப்பி விடுவாங்கன்னு வந்துருச்சு. ஒரே ஒரு டைமில் மட்டும் என்ன செய்வாங்க, வித்திரு தொழுகைக்கும் குடும்பத்தாரை எழுப்பி விட்டுருவாங்க. அது எப்போ எழுப்புவாங்க என்று கேட்டால், இது ஒரு புகாரியில் 2024வது ஹதீஸ். ரமலான் மாதத்தில் கடைசி 10, முதல் 10, முதல் 2 10 கூட கிடையாது. கடைசி இதா தஹரல் அஷ்ரு, கடைசி வந்து 10 வரும் பொழுது என்ன செய்வாங்க, சத்த மேசரகு, ஆடையை இருக்க கட்டி இல்லறத்தில் ஈடுபட்ட மாட்டாங்க என்பதற்கு ஒரு சிலேடையான வார்த்தை. வஹையா லைலஹு, இரவுக்கு உயிரூட்டுவார்கள் வணக்கத்தின் மூலம். வாய்க்கல் அகலஹு, குடும்பத்தாரையும் எழுப்பி விட்டுருவாங்க. கடைசி 10 நாள் எழுப்ப மாட்டாங்க. இரவு தொழுகையில் கடைசி 10 நாள், ரமலானில் கடைசி 10 நாளில் அது வித்துரு மாதிரி கம்பல்சரியாக என்ன செய்கிறாங்க, எழுப்பி விட்றாங்க. கடைசி ரமலாண்டு லைலத்துல் கத்ர் இருக்கக்கூடிய இரவாக இருக்குது, அதில் அந்த ஒரு 1000 மாதத்துடைய நன்மை அதில் கிடைக்கும், நீங்கள் இழந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி குடும்பத்தாரெல்லாம் எழுப்பிடுவாங்க. ராத்திரி தூங்காது, எந்திரிங்க, இரவுல என்ன தூக்கம், வணங்குவோம் என்று எழுப்புவார்கள். அப்போ இந்த இரவு தொழுகை எப்போ நமக்கு அவசியம் என்று வற்புறுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னால், ரமலான் மாதத்தில் கடைசி 10 நாளில் தான். மீதி உள்ள 355 நாட்கள்லையும் நீங்கள் விரும்பினால் இரவு தொழுகை தொழலாம், அதற்கு நன்மை கண்டிப்பாக இருக்கிறது. விரும்பினால் இஷாவுக்கு அப்புறம் வித்திரை மட்டும் தொழலாம், அது போதுமானது என்று வழங்கிக்கணும்.